இது வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு.
நாங்க பிச்சை தான் எடுக்கிறோம். இவங்க வந்து இந்த மாரி வந்து அராஜகமா பண்றாங்க.
இவங்க வந்து ரெண்டு பேரு வந்து திருநங்கைகள்.
இந்த மாரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இவ்வளவு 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 பேர், இந்த மாரி ஒரு நாலஞ்சு பேர் இருந்தா நாங்க எப்படி வந்து
பிச்சை எடுக்காதீங்க, உழைச்சி சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு அவங்க பேசுற பேச்சு.
சொல்லு சொல்லு சொல்லு, நீ என்ன கேட்ட, நாங்க என்ன
போய்க்கிறது சொல்லு. அதான் சொல்லியிருந்தாக்கிறேன். என்ன கேட்டோம்?
அந்த
பண்ணோம்னு சொல்லு.
யார் கேட்டா?
அம்மாவையும் காட்டு.
வாமா ரெக்கார்ட் போகாத, வா
அதுதான்.
யார் கேட்டா?
லைவ் போலாம். சொல்லு என்ன கேட்ட நீ?
யார் கேட்டா?
வா என்ன கேட்ட சொல்லு சொல்லு என்ன கேட்ட சொல்லு.
எவ்வளோ ஆனா ஆசிரமா பண்றாங்க திரு எனக்கு போல. அதெல்லாம் இப்ப கேட்கல.
ஆ, நீ பிச்சை கேக்குறது
உனக்கு கேட்டதுக்கு இவ்வளோ ஒரு லட்சம் பண்ண
இல்ல இல்ல இல்ல
தப்பு, வேலைக்கு போன்னு சொல்றது தப்பா?
பிச்சை தான் எடுக்கிற பிச்சை. நீ பேலக்காம என்ன சொன்ன?
ஆ, என்னது நீ எதுக்கு டி போட்டு பேசுற?
ஏய் ஏய்ன்னு நான் டீல நான் முதல் சொல்லவே இல்லையே.
இங்க பாரு, டி யாரு போட்டது?
நான் வந்து டி முதல்
ஒன்ன மாதிரி பண்ற
இங்க எல்லா
எடுத்தோடனே அவங்க
ஆட்கள்,
ரெக்கார்டு இருக்கு, இங்க எல்லா ரெக்கார்டு இருக்கு, ஆடியோ இருக்கு.
கேட்டுதான் வந்துக்கிறேன்.
என்ன பேசிட்டு இருக்க?
எடு ஃபுட்டேஜ் எடு, ஃபுட்டேஜ் எடு,
ஆ, சொல்லு லயா,
இவங்கள மாதிரி பண்ற திருநங்கைகள்னாலதான் ஒட்டுமொத்த திருநங்கைகள் இதுக்கே ரொம்ப கேவலம்.
எடு ஃபுட்டேஜ்.
நாம வந்து எவ்வளவு வீடியோஸ் பார்த்திருக்கோம். இந்த அம்மாவோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்களேன்.
பாருங்க, இவங்க பண்ணதெல்லாம் தப்புங்க, இவங்க சொல்றதெல்லாம் பொய்ங்க.
வேலை வாங்கி தரேன் போங்கன்னு சொல்றதுக்கு இவங்க போக மாட்டாங்களாம். ஈவன் இவங்களும்.
இவங்க எல்லாம் வந்து ஒரு என்ன சொல்லுதுன்னா உண்மையிலே ஏய் காட்டேன்.
ம் மூஞ்சே காட்டுமா, அப்பதானே தெரியும் உங்க சமுதாயத்துக்கும். ஆமா. சோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஆட்கள்னாலதான் இன்னைக்கு வந்துட்டு மொத்தமே கெட்டு போகுது.
இவங்க வந்து அந்தந்த இடத்துல போயிட்டு இது மாதிரி திருநங்கைகளை வந்து இந்த மாதிரி பண்றாங்க.
இவங்கள மாதிரிதான். ம் என்ன பண்றாங்க? ஏன் வேலைக்கு போல? நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்ல போது உன் நம்பர் கூட நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்றேன்ல, என்ன சொன்ன?
யாரு எந்த எந்த நீ என்ன சொன்ன? நீ ஒழுங்கா பேசுன நான் கொடுத்துருப்பேன், கண்டிப்பா கொடுத்துருப்பேன்.
நீ வாடி போடிங்கிற, நான் உன்னை வாடி போடின்னு கூப்பிட்டேனா?
உண்மையா வாடி போடி சொன்னேன்னா போய் சொல்ல சொல்லுங்க.
வாடி போடிங்கிற, இங்க பாரு, பொய் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும், சரியா?
உண்மையா நான் உண்மையா சொல்ல என்ன அந்த கதைன்னு எனக்கு தெரிய தெரியாது. உண்மையா சொல்றேன்னு ஏன்டி அவங்க கிட்ட பேசுனதுன்னு நான் கேட்டேன்.
அவ்வளவுதான்.
என்ன அவளை கேட்டேன், அவளை என்ன கூட முடியும்?
அதான் டி எல்லாம் பேசக்கூடாது. என்ன ஆஹ் என்னன்னா நீ டீனே பேசக்கூடாது.
நான் என் பொண்ணு, என் பொண்ணு என்னன்னு கூட முடியும் சொல்லு.
அப்படியே லைவ்லயே இருக்கட்டும் திவ்யா, அப்பதான் அவங்க பேசுறதெல்லாம் தெரியும். ஃபுல்லாவே இருக்கட்டும்.
ஐயோ
Then only
பேசுப்பா, என்னென்ன சொல்லணும் சொல்லு.
நாங்க வந்து திருடலமேமா, நாங்க திருடலம்மா.
ம் பிச்சைதாம்மா கேக்குறோம்,
யார் பர்ஸ்ல பணம் விட்டு எடுக்கலாமா? பிச்சை தான் எடுத்தோம்.
நாங்க திருடலமா, பிச்சை தான் கேக்குறோம், அதட்டி கேக்குறோம், அதான் அடாவடியா கேக்குறோம்னு சொல்லு.
இவங்க வந்து தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்றாங்க. அதே நாங்க இந்த இந்த கோயம்பேட சொல்லலாம், இந்த கோயம்பேட சொல்லலாம், இந்த கோயம்பேட சொல்ல நாங்க அதுட்டு கிளம்ப திருடமான்ட்டு.
இப்ப இவ்வளவு நேரம் நீ எப்படி பேசுனியோ அதே மாதிரி சொல்லு. இப்ப இவ்வளவு நேரம் நீ எப்படி காசு கேட்டியோ அதே மாதிரி சொல்லு.
எங்க அவ்வளவு தைரியம்
சொல்லு,
நீ சொல்லு,
இருக்குல்ல? ஏ அவ்வளவு தைரியம் இருக்குல்ல, கேட்க
நீ சொல்லு, நீ தானே கேட்ட,
நீ
வேண்டியதானே?
சொல்லு, நீ சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு, உன் மூஞ்ச காட்டி சொல்லு.
ஏன் மூஞ்சி என்ன, என் மூஞ்சி மக்களுக்கு தெரியுமே.
ஆஹ் இவங்க தான் பேசுனாங்க அடாவடியா இவ்வளவு ஒரு நேரமா பேசுனாங்க.
எப்படி கேட்டாங்க மக்களே? திருநங்கைகள் பிச்சை எடுக்கிறதே தப்பு, அதுல பிச்சை வந்து அடாவடித்தனமா கேக்குறது. எனக்கு வந்து இப்படி கொடு அப்படி கொடுன்னு சொல்லி சி.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சோ இன்னைக்கு நானும் லயாவும் இன்னைக்கு இருக்க இடம் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. சரி ஓகே, நம்ம நேட்டிவ் போலான்னு சொல்லி ஒரு பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம்ல தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நடக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும் லயாவை பத்தி. அண்ட் லயா வந்து திருநங்கைகளுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக எவ்வளவு ட்ரெஸ் எல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி துச்சமான ஒரு சில நபர்கள்னால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அண்ட் லைவ் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
யா எஸ், இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய திருநங்கைகள்னாலதான் இன்னைக்கு வந்துட்டு எல்லா திருநங்கைகளுக்கும் கெட்ட பேரு. பிச்சை எடுக்கிறதும் இல்லாம அது சில்லற வேணாம், எனக்கு காசாதான் கொடு அப்படின்னு சொல்றது. ஆஹ் ரெண்டாவது, நான் வந்து உனக்கு வேலை வாங்கி தரேன், நீ வேலைக்கு போ அப்படின்னு சொன்னாக்கா நான் பாலியல் தொழில் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்ச நிறைய திருநங்கைகளை நான் பார்க்கிறேன். அவங்க வேலைக்கு போய் சுயமா வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. ஆனா அவங்க கூட இவ்வளவு தூரம் எல்லாம் பேசி நான் பார்த்ததில்ல. பட் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் அவங்கள அரசாங்கம் அவங்களுக்கான வேலைகள் ஏதாவது கொடுத்தாவது அவங்களுக்கு அந்த நிலையா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ரெக்வஸ்டும் கூட.
பேசக்கூடாதுல்ல.
நன்றி.
They are taking video. So நான் சொன்னேன், நாங்களே மீடியா பீப்புள்ஸ் தான்.